சென்னிமலை, விஜயமங்கலம், ஊத்துக்குளி எல்லா டவுனுக்கும் சென்டரில் பஸ் போகிற ரூட்லேயே ஒரு 2 ஏக்கர் 34 சென்ட் விற்பனைக்குங்க. அதை பற்றி பார்த்துடலாங்க. 2 ஏக்கர் 34 சென்ட் அளவுள்ள இந்த லேண்டு வந்துங்க செம்மண் காடுங்க, சதுரமான காடுங்க. இதோட நீள அகலம் பார்த்தீங்கன்னா கிழமேல் 320ங்க, தென்வடல் 320. நீங்கள் எல்லா பக்கமும் 320 320 அப்படிங்கிற ஷேப்பில் காடு வந்துங்க சதுரமாக இருக்குதுங்க. அதே மாதிரி கிழவர தார் ரோடு பேஸு, தார் ரோடு பேஸ் வந்து பஸ் போகிற ரூட்லேயே இருக்குதுங்க. பஸ் போகிற ரோட்டு மேலே லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் ரோடு பேஸ் மட்டுமே 320 அடிங்க கிழக்கு பார்த்து வந்துடுதுங்க. காடு வாஸ்துப்படி வட சரிவுங்க. காடு வந்து எந்த குறையும் இல்லாமல் தெளிவான காடுங்க. அதே மாதிரி வந்துங்க இந்த 2 ஏக்கர் 34 சென்ட் ரெண்டாக பிரித்து சப்டிவிஷன் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு நம்ம விற்கிறது அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 5 சென்ட், 1 ஏக்கர் 5 சென்ட்டுன்னு கூட தனியாக பிரித்து விற்கலாம். அதுக்கு சப்டிவிஷனும் இப்போ தனியாகவே பண்ணி வச்சாச்சுங்க. 1.5க்கு ஒரு சப்டிவிஷனுமே, 1.20க்கு ஒரு சப்டிவிஷனுமே. ஸோ அதனால் 2 ஏக்கர் 34 சென்ட் ரெண்டாக பிரித்து பண்ணியிருக்குதுங்க. ஆனால் இவங்க கொடுக்குறது வந்து மொத்தமாக தான் கொடுப்பாங்கங்க. லேண்டு வந்து கரார் பண்ணி பிரிக்கையில் அப்படி தெளிவாக பண்ணி வச்சுட்டாங்க ஒரு அட்வான்டேஜுக்காக. ஸோ இவங்க விற்கும்போது 2.34 சேர விற்கிறாங்க. வாங்குறவங்க இன் ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது ஒரு ஏக்கரை நம்ம தனியாக கொடுக்கணும், ஒரு 1.25 ஏக்கரா கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் பாதி எப்படி வேணாலும் பிரித்து விற்கலாம். அந்த ஆப்ஷன் இதில் வந்து ரொம்ப தெளிவாகவே பண்ணி வச்சுருக்காங்க. அதேமாதிரி தார் ரோடு பேஸு மொத்தம் 320 அடி இருக்குதுங்க. நீங்கள் நினச்சி பார்த்துக்குங்க. இதை வந்து நம்ம மூணாக பிரித்தோம்னால பிரிக்கலாம், ரெண்டாக பிரித்தோம்னாலும் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. 160 160 அடி வந்துருங்க தார் ரோடு பேஸு. லேண்டு வாங்குறவங்களுக்கு மிக சிறப்பாக தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக நீட்டாக வந்து சப்டிவிஷன் பண்ணையிலே நீட்டாக தெளிவாக அளந்து பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து காடு கரார் பண்ணி எல்லாம் பிரித்து நீட்டாக டாக்குமெண்ட் பண்ணையில் எல்லாமே கல் போட்டு நீட்டாக அளந்து சர்வே கல்லும் நட்டுருக்குதுங்க. 2 ஏக்கர் 34 சென்ட் அளவுள்ள இந்த லேண்டோட ஒரு ஏக்கரோட விலை 52 லட்ச ரூபாய்ங்க. 52ங்கிறது ஃபிக்ஸடு கிடையாதுங்க. பக்கத்தில் வந்து 55 ரூபா வரைக்கும் காடு விற்றுருக்குதுங்க. ஸோ இவங்க அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் சொல்கிறாங்க, அது நமக்கு நல்லதுங்க. ஸோ மார்க்கெட்டு போயிட்டு இருக்கிறத விட கொஞ்சம் கம்மியாக தான் சொல்கிறாங்க. நம்ம ஏக்கருக்கு 52ங்கிறது ஃபிக்ஸடு கிடையாது, நம்ம அதுலேருந்து அனுசரித்து கொடுத்துடலாம். பஸ் போகிற ரூட்டில் இருக்குதுங்க. ஸோ அக்கம் பக்கம் எல்லாமே கம்பெனி ஆகிட்டு இருக்குதுங்க. ரைஸ் மில்லு, அப்புறம் பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் கட்டிட்டு வராங்க. ஸோ அதனால் வந்து வருங்கால முதலீட்டுக்கு வாங்கி வச்சிங்கனாலும் ரேட்டு ஏறிட்டே தான் போகுமுங்க. அது கம்பெனி கட்டுறவங்களும் வாங்கலாம். தார் ரோடு பேஸ்லேயே இருக்கிறதுனால. சென்னிமலைக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 கிலோமீட்டருங்க. இந்த பக்கம் விஜயமங்கலத்துக்கு 9 கிலோமீட்ரு, ஊத்துக்குளிக்கு 10 கிலோமீட்டருங்க. எல்லா டவுனுக்கும் நடுவான் இருக்குதுன்னு வைங்களேன். 2 ஏக்கர் 34 சென்ட்டுங்க. 52 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு அனுசரித்து கொடுத்துடலாங்க. தார் ரோடு பேஸ் 320 அடிங்க. எல்லா பக்கம் கிட்டத்தட்ட 320 அடி வந்துருதுங்க. சதுரமாக இருக்குதுங்க. தப்பு வராதுங்க. கன்சிடர் பண்ணுங்கள், வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் காடு தோட்டம் வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிங்க. உங்கள் காடு தோட்டம் எதாக இருந்தாலும் நாங்கள் விற்று கொடுத்துடலாங்க. மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.